இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன என்ன எதுக்காக உண்ணாவிரதம் யாரிடத்திலே முறையிட்டு போர நிப்பாட்ட உண்ணாவிரதம் இந்தியாவுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லையே உண்ணாவிரதத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது யார் சொன்னது பிரணாப் முகர்ஜி அப்போ பிரணாம் முடிச்சு சொன்னால் போர் நிற்கிது அப்ப எப்படி சொன்னீங்க உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் யார் இடத்திலே கோரிக்கை வைத்து கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல அப்ப என்ன பொழுதுபோகலை உண்ணாவிரதம் இருந்தீங்க எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணாடும் ஒழிப்போம் இனி ஒட்டுமில்லை இல்லை என்று பேசியது யார் இப்ப ஒட்டிக்கொண்டு ஊரசிக் கொண்டு நிற்பது யார் யார் ஈழத்தை பேசிங்கன்னா எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள் எப்படின்னா எப்படி மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார்

பேர் பேரும் பேர் பேரும் மொத்தமா கொண்ட போட்டு கொண்டு விட்டார் இதான் நடந்துச்சு பச்சை படுகொலை பண்ண படுவாதகர்கள் இவர்கள் அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள் இதை விட கொடுமை ஈழ விழுதலை ஆதரிப்பதால் ஒரு ஓட்டு கூட கூடுதலாக விடப் அப்படி விழுந்ததும் இல்லை புலப்பெயர்ந்த தமிழர்களோ அல்லது ஈழத் தமிழர்களோ யாரும் இந்த வாக்களிக்கப் போகிறது தமிழ்நாட்டு அரசியல் இந்திய சூழலோடு பொருத்தி பார்க்க வேண்டிய ஒரு அரசியல் அவ்வளவுதான் ஈழத்தமிழர் பிரச்சனையை மட்டுமே முன்னிறுத்தி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முடிவை எடுக்க முடியாது என்ற நிலைப்பாட்டை கூட பலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்ப இதுக்கு முன்னாடி பேசினீர்கள் அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது ஏன் பேசினீங்க அங்க என் தலைவன் இருந்தார்